உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் 26ஆம் ஞாயிறு, 28/9/2025. திருப்பலி முன்னுரை. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் 26ஆம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் நற்செய்தி வாசகத்தில் நன்மை செய்ய தவறிய செல்வந்தர் பாவியாகின்றார், விண்ணக வாழ்வையும் இழந்து விடுகின்றார். ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியதே என்றும், செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள் என்ற இயேசுவின் பொன்மொழியை விளக்குவதே செல்வர் லாசர் உவமை இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய பாவம் பிறரை கண்டு கொள்ளாமையே என்கிறார் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால். அடுத்தவர் நலன் என்பது கிறிஸ்தவ வாழ்வில் மட்டுமல்ல, மனித இனத்திற்கே முக்கியமானது. நாம் ஒருவர் மற்றவரை சார்ந்தே நிறைவு பெறுகிறோம். நீயே ஆசியாக விளங்குவாய் என்று கடவுள் ஆபிரகாமுக்கு ஆசீர் அளித்தது போல செல்வம் நல்வாய்ப்பு பெற்றவர்கள் அதன் மூலம் துன்பத்தில் இருப்பவர்களுக்கு நல் ஆசீராய் விளங்க வேண்டும். சின்னஞ்சிறியவர்களுக்கு செய்வதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்ற இயேசுவின் வார்த்தைக்கு உரு கொடுப்போம். வான் வீட்டிற்கான செல்வத்தை சேர்ப்போம். முதல் வாசகம் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 1 மேலும் 3 முதல் 7 முடிய. முதல் வாசக முன்னுரை. மக்களினத்தின் உயர்குடிமக்கள் என்று சொல்லிக் கொள்வோரும் கவலையற்று உண்டு இன்பத்தில் திளைத்திருப்போரும் வீண் ஒலி எழுப்பி திராட்சை மதுவை மகிழ்வாய் குடிப்போருக்கும் ஐயோ உங்களுக்கு கேடு, உங்கள் இன்பம் இல்லாது போகும் என்கிறார் இறைவாக்கினர் ஆமோஸ். நமது செல்வத்தை கொண்டு வறியவர்க்கு உதவி கடவுள் இரக்கத்தை பெற வேண்டும் என்று கூறும் ஆமோஸ் நூலின் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 11 முதல் 16 முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் தரும் அறிவுரையாவது: நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டுள்ள நாம் அனைவரும் பொருளாசையை விடுத்து நீதி, இறைப்பற்று, பணிவு ஆகிய குணநலன்களை கொண்டு வாழ வேண்டும் என்கிறார். அரசருக்கெல்லாம் அரசராகிய இயேசு ஒருவரே சாவை அறியாதவர். அவருக்கே என்றென்றும் மாட்சி உரித்தாகுக என்றும் கூறும் வாசகத்தை கேட்டு வாழ்வாக்குவோம். நற்செய்தி வாசகம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 16, இறைவார்த்தைகள் 19 முதல் 31 முடிய. விசுவாசிகள் மன்றாட்டு. திரு அவையின் தலைவராம் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். மக்களின் ஆன்மீக வாழ்வுக்கு நல் வழிகாட்டிகளாய் அவர்கள் விளங்கிட வேண்டுமென்றும், உடல் உள்ள ஆன்ம நலம் தந்து காத்திட வேண்டுமென்றும், இறை அழைத்தல் பெருக வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இவ்வுலகிற்கு அன்பும் அமைதியும் வழங்க வந்த அன்பு இறைவா, எம் நாட்டின் ஆட்சியாளர்கள் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அரசியல் சாசன சட்டத்தை மதித்து சிறுபான்மை மக்களை மொழி, மத, இன வேறுபாடுகள் களைந்து மனித நேயத்துடன் காக்கும் கரங்களாய் விளங்க வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரக்கமே உருவான அன்பு இறைவா, ஏழைகள், நோயாளிகள், பாவிகள் மீது கரிசனை கொண்டு அவர்கள் வாழ்வில் வளம் சேர்த்து இயேசுவை போன்று நாங்களும் எங்கள் அண்டை அயலாரின் துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர்களாகவும் உதவுபவர்களாகவும் வாழ வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். உறவை வளப்படுத்தும் அன்பு இறைவா, உண்ணாமல் உறங்காமல் நம்மை உருவாக்கிய பெற்றோரை வயது முதிர்ந்த காலத்தில் கண்டு கொள்ளாமலும் உதவாமலும் மரியாதை கொடுக்காமலும் இருப்பது இறைவனுக்கு ஏற்புடையது அல்ல. நம் வளர்ச்சியில் மகிழ்ச்சி காணும் பெற்றோரை நாமும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வின் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, நாங்கள் இவ்வுலக இன்பங்களை நாடி தேடாமல் ஜெபித்தல், திருப்பலி கொண்டாட்டத்தில் பங்கு பெறுதல் என ஆன்மீக காரியங்களில் அக்கறை கொண்டவர்களாய் எங்கள் குழந்தைகளுக்கு நல்ல வழிகாட்டிகளாய் விளங்கிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
நன்றி மன்றாட்டு. வாழ்வில் மேன்மை காண செய்பவரே அன்பு இறைவா, திருப்பலியிலும் திருவிருந்து கொண்டாட்டத்திலும் பங்கு பெறும் எங்களை அருள் நிலையிலும் அண்டை அயலாரின் அன்பிலும் வாழ செய்யும் கருணைக்காக இறைவா உமக்கு நன்றி. வாழ்வில் வளர்ச்சி காண செய்பவரே அன்பு இறைவா, எங்கள் பெற்றோர் உடன்பிறப்புகள் மூலம் நாங்கள் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் பெற்றுக்கொண்டமைக்காக இறைவா உமக்கு நன்றி. குடும்பங்களை வளப்படுத்தும் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் உள்ள குடும்பத் தலைவர்கள் இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் நல்ல உடல் நலமும் தந்து தொழில் முயற்சிகளில் வளர்ச்சியும் தந்தமைக்காக இறைவா உமக்கு நன்றி. ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.